ஹாய், ஹலோ, வணக்கம். பெஞ்சல் புயல் உருவான இந்த நேரத்தில் இன்னைக்கு சென்னையில் கரெக்டாக சாயந்தரம் கரையை கடந்து சொல்லியிருக்காங்க. நம்ம சென்னையில் காலையிலேருந்தே நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எங்கள் ஊர், அதாவது கோடியக்கரை, நாகப்பட்டினம், அதிராம்பட்டினம், இந்த மாதிரி டெல்டா, புதுக்கோட்டை, அங்கே இருக்க கடலில் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து கடல் அலை இருக்குது, இந்த புயலோட தாக்கம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடல் அலை வழக்கத்துக்கு மாறாக இன்றைக்கி அதிகமாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா அங்கேயே இருந்து அடித்து கிட்டத்தட்ட நான் கரையில் உட்காந்துருக்கேன். கரை வரைக்கும் வந்து அலை முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அளவுக்கு வந்து கடல் அலை இருக்கு. கடல் திட்டு பாருங்க, எவ்வளோ தூரம் வந்து மண் அடித்து சேர்த்து வச்சிருக்கு பாருங்க. இவ்வளோ மண்ணு கடலுக்குள்ள இருந்தது பார்த்தீங்களா? கருவேல மரத்தோட கூரெல்லாம் பேர்த்து எடுத்துட்டு போயிருக்கு. உங்களுக்கு ஒரு நேச்சர் காட்ட போகிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கம் கடல் தண்ணி வந்து இந்த பக்கம் வரும் பாருங்க. அவ்வளோ அளவுக்கு தண்ணி அவ்வளோ அதிகமாக கடல் அலை தெரியுது பார்த்தீங்களா? காடு இது வந்து அலையத்தி காடு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது நாகப்பட்டினம் இருக்க கோடியக்கரையில் தொடங்கி கிட்டத்தட்ட தொண்டி வரைக்கும், தொண்டி ஏன் இது வரைக்குமே இருக்கும், இதை தாண்டி வரைக்குமே இருக்கும் இந்த அலையத்தி காடு. இந்த அலையத்தி காடுகள் தான் சுனாமி டயத்தில் வந்து கடல் அலை தண்ணி உள்ளே வராமல் தடுத்தது. இல்லாட்டி சென்னை, கடலூர் மாதிரி இந்த ஏரியாவும் அழிஞ்சிருக்கும். இதுதான் தடுத்தது. இதை பற்றி இன்னொரு நாளைக்கு ஒரு ஃபுல் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். ஓகேங்களா? எவ்வளோ தூரம் அலை வருதுன்னு இதுதான். இன்னைக்கு சாயந்தரம் புயல் கரையை கடக்கும்போது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மறக்காமல் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கடலில் என்ன மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.